ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நேற்றைய தினம் நிகழ்ந்தேறிய குருபூஜை நிகழ்வுகள் குறித்தும் தொடர் செயலாய் நிகழவுள்ள யுகமாற்றப் பணிகள் குறித்தும் ஆதி விளக்கு குறித்தும் சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய அருளுரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறைந்த மானுடர்களே, ஒளியின் பேரருளால் நிகழ்ந்தேறிய யாகங்கள் இப்பூமியினை பெருமளவினில் குளிர்வித்தன. பெரும் ஆற்றல்கள் பகிரப்பட்டுள்ளன. சூட்சமமான நிகழ்வுகளின் மூலம் பிரபஞ்ச ஒளியாற்றல்கள் இப்பூமி முழுவதும் பரந்து விரிந்து நிலைத்திட்டது. அணுக்களின் பல்வேறு வெடிப்புகளும் சேர்க்கைகளும் ஒரு சேர நிகழ்ந்திட்ட நிலையில் மாறுபட்ட பரிமாணங்களில் அணுவின் மூலக்கருப்பொருட்கள் யாவுமே வெளிப்பட்டு ஒளியாய் திரிந்து உன்னத செயலாற்றின. இப்பூமியின் பல்வேறு பகுதிகளில் நிகழ்ந்தேறிய குரு பூஜை எனும் யாகங்கள் யாவுமே ஆன்மாக்களை பிணைத்து ஆன்ம அணுக்கள் பலவற்றை வெடிக்கச் செய்து தெய்வீக சக்தி வாய்ந்த பல பிரபஞ்ச அணுக்களோடு பிணைத்தது. அவ்வகையிலேயே பற்பல உயரிய விண்மீன்களும் அக்னியின் மூலம் ஊடுருவி பல மானுட ஆன்மாக்களோடும் கலப்புற்றது. சூட்சமமாய் பற்பல ஆற்றல் கலப்புகள் அக்னி தேவரின் துணை கொண்டு நிகழ்ந்தேறின. அண்ணாமலையாரின் அருட்பிரதேசத்தினில் நிகழ்ந்தேறிய மூல யாகம் என்பது பல்வேறு நிகழ்வுகளுக்கு வித்திட்டது. இறைவனின் இயக்கம் என்பது இனி வரும் காலங்களில் பூரணமாய் இப்பூமியினில் வெளிப்படும். ஆத்ம காயத்ரி நோன்பு ஏற்று உன்னதமாய் செயலாற்றி பற்பல ஆன்மாக்களை விழிப்புறச் செய்திட்ட நிலையில் ஆதி விளக்கு என்பது இப்பூமியினை அடைந்து விழிகளுக்கும் ஒளியூட்டியது.
ஆத்ம காயத்ரி மந்திரம் என்பது மானுடர்களுக்கு அருளப்பட்டு முன்னூத்தி அறுபது கோணங்களிலும் முன்னூத்தி அறுபது நாட்களுக்கு எங்கும் பரவிடவே ஒலிக்கப்பட்டதன் மூலம் முழுமையடைந்த கோணத்தினை ஏற்றது. முக்கோணம் வரையப்பட்டு முச்சுடர்களை பொருத்திய நிலையில் மையத்தில் உள்ள சத்தியயுகத்தின் ஒரு வாயில் திறவு கொண்டது. மூன்று வாயில்களை உடைய சத்தியயுகம் என்பது முக்கோணத்தின் மையத்தில் உள்ள வெற்றிடத்திலேயே நிலைத்திருக்கும். ஆத்ம காயத்ரி மந்திரமானது எங்கும் ஒலிக்கப்பட்டு பற்பல மானுட ஆன்மாக்களை விழிப்புறச் செய்து எமது ஒளிப்பாலத்தினில் இணைத்திட்ட காரணத்தினால் உயரிய ஆற்றல்கள் பெருகியது. பல்வேறு பகுதிகளில் அக்னி வளர்த்து யாகங்களை நிகழ்த்திட்ட காரணத்தினால் அக்னி தேவரால் திரட்டப்பட்ட ஆற்றல்கள் அனைத்தும் ஓர் இடத்தில் ஒன்று குவிக்கப்பட்டு அதன் மூலம் சத்தியயுகத்தின் ஓர் வாயிலானது திறவு கொண்டது. திறவு கொண்ட வாயிலின் மூலம் சத்தியயுகத்திலிருந்து வெளித்தோன்றிய ஆதி விளக்கு என்பது பிரசன்னமாயிற்று. பிரசன்னமான ஆதி விளக்கு என்பது இப்பூமியில் அனைத்து பகுதிகளிலும் நிறுவப்பட்டு ஆதி விளக்கு காயத்ரி மந்திரம் எனும் தீப ஓசையின் மூலம் வீரியம் அடையும் தருணம் சத்தியலோகத்தின் இரண்டாம் வாயிலும் திறவு கொள்ளும். இரு வாயில்களும் திறவு கொண்ட நிலையில் ஆற்றல்கள் அனைத்தும் மூன்றாவது வாயிலுக்குச் செலுத்தப்பட்டு அகத்தியர் தபோவனம் எனும் முழுமையடைந்த சத்தியயுகம் எழிலாய் மலர்ந்திருக்கும். முக்கோணம் வரைந்து மூன்று தீபச் சுடர்களை அனுதினமுமே பொருத்தி வழிபட எளிதாய் அனைவரும் சத்தியயுகத்தினில் பிரவேசித்திடலாம். மூன்று வாயில்களை உடைய சத்தியலோகத்தினை அனைத்து தெய்வங்களுமே காவல் காத்திருப்பர். கால பைரவரே காலம் கடந்த ஆன்மாக்களுக்கு உட்புக அனுமதி வழங்கிடுவார். மூன்று வாயில்களையும் இயக்குகின்ற மூலக்கருவியாக அண்ணாமலையார் வழங்கிடும் அன்பாலய செயலி எனும் கருவியானது இயங்கிடும். அற்புதமான சக்தி வாய்ந்த சத்தியலோகத்து வாழ்வினை அன்பாலயம் எனும் இல்லத்தினில் வாழ்கின்ற அனைத்து ஆன்மாக்களுமே எளிதாய் ஏற்றிடுவர். மாயத் திரைகளை நீக்கியவர்களே ஆத்மகாயத்ரி மந்திரம் உரைத்து நோன்பு ஏற்று சத்தியலோகத்தின் முதல் வாயிலை திறவு கொள்ளச் செய்திட்டனர். ஆழ்ந்து பொருள் உணர்ந்து மந்திரம் உரைத்தவர்களுக்கு மாயத்திரைகள் நீங்கத் துவங்கும். அக்னி வளர்த்து பூஜைகளை நிகழ்த்தியவர்களுக்கு அக்னி தேவரே மாயத்திரைகளை முழுமையாக நீக்கி அருளியுள்ளார் எனும் சத்தியத்தினை உணரக் கடவது. அக்னியினை விழிகளால் கண்டு உணர்ந்தவர்கள் யாவருமே முதன்மையாய் சத்தியலோகத்தில் வாழ்கின்ற மனிதர்களாக உருக்கொள்வர். எமது அதி தீவிர சீடர்களாகவும் உருமாறிடுவர். மாயத்திரைகள் நீங்க பெற்ற ஆன்மாக்களே உள்முகமாய் நிலை நின்று சத்தியலோகத்தின் இரண்டாவது வாயிலினை ஆதி விளக்கு கொண்டு திறவு கொள்ளச் செய்திடுவர். ஓசையின் மூலம் திறவு கொண்ட முதன்மை வாயிலே ஒளியின் மூலம் இரண்டாவது வாயிலை திறவு கொள்ளச் செய்திடும். விழிகளை கொண்டு ஆதி விளக்கினை காண்பவர்கள் யாவருமே கர்ம வினைகள் நீங்கிட காண்பர். ஆதி விளக்கினை விழிகளால் கண்டுணர்ந்து தீப காயத்ரி மந்திரத்தினை ஆழமாய் உரைத்து போற்றி துதித்து நிலைபோர் யாவரும் முழுமையாய் கர்மத்திரைகள் நீங்கிடக் காண்பர். முன்னூத்தி அறுபது கோணங்களிலும் முன்னூத்தி அறுபது நாட்கள் ஆதி விளக்கின் தீப காயத்ரி மந்திரமானது ஒலிக்கப்பட்டு எங்கும் ஆதி விளக்கானது பரவியே நிலைத்து செயல் புரிய துவங்கினால் சக்தி மண்டல கோபுரங்களும் எழுச்சி அடையும். மூன்றாம் வாயிலும் உட்புறமாகவே திறவு கொள்ளப்படும். அகத்திய தபோவனம் எனும் ஆற்றல்களை உடைய அதி உன்னத மூன்றாவது வாயிலானது திறவு கொண்டிருப்பினும் ஆணவ திரைகளை முற்றிலுமாக துறந்திட்டவர்கள் மாத்திரமே புறத்திலிருந்து சத்தியலோகத்திற்கு உட்புக இயலும்.
இதுகாலம் வரை அன்பாலயத்தின் மூலம் எமது சீடர்களாய் நிலைத்து ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைத்து எண்ணற்ற இறை பணிகளையும் ஏற்றவர்கள் மாத்திரமே முதன்மையாய் சத்தியலோகத்தினில் பிரவேசித்துள்ளனர் என்றும் அவர்களே மற்ற இரு வாயில்களையும் உட்புறமாய் திறவு கொள்ளும் உன்னத ஆற்றல்களாய் விளங்கிடுவர் என்றுமே அறிய கடவது. காலம் கனிந்துள்ள இத்தருணத்தில் யுகமாற்றப் பணியினை உவந்து ஏற்று உயரிய பணியாற்றிய எமது அன்பு சீடர்களுக்கு இப்பிரபஞ்சத்தின் பேரறிவும் பேரொளியும் பூரணமாய் அருளப்படும் எனும் ஆசியினை பொழிகின்றோம். மாய கர்ம ஆணவ திரைகளை யாம் முற்றிலுமாக அழித்தே செயல்புரிவோம் எனும் சத்தியத்தினை உணர்ந்து பணிவினில் ஓங்கி சரணாகத நிலையுடன் யுகமாற்றப் பணிகளை ஏற்று தெய்வீக சக்திகளையும் ஏற்று உன்னதமாய் வாழ்ந்திருக்க பூரண நல்லாசிகளை பொழிகின்றோம். அன்பு நிறை ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.